இது Vaara Valam செய்திகள். சட்டத்தரணிகள் வாங்கிய சோற்று பார்சலுக்குள் புழுக்கள். வர்த்தக நிலையத்திலிருந்து பெருமளவு மனித பாவனைக்கு உதவாத உணவுப் பொருட்கள் மீட்பு. குறித்த வர்த்தகர் மீது வழக்கு தாக்கல். மட்டக்களப்பில் சம்பவம். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு நகரில் சட்டத்தரணிகள் சிலர் இன்று பகல் உணவுக்காக பிரபல உணவகம் ஒன்றிலிருந்து கொள்வனவு செய்த உணவு பார்சலுக்குள் புழுக்கள் தென்பட்டதை அடுத்து பொது சுகாதார பரிசோதகர்கள் குறித்த வர்த்தக நிலையத்தை சுற்றி வளைத்தனர். குறித்த சட்டத்தரணிகளிடமிருந்து கிடைத்த முறைப்பாடுகளை அடுத்து வர்த்தக நிலையம் சுற்றி வளைக்கப்பட்டு அங்கிருந்து மனித பாவனைக்கு உதவாத பெருமளவிலான சமைத்த உணவுப் பொருட்கள் பொது சுகாதார பரிசோதகர்களினால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு புளியந்தீவு பதில் பொது சுகாதார பரிசோதகர் டி மிதுன்ராஜ் தெரிவித்தார். குறித்த உணவு பார்சலை பிரித்து சாப்பிட முற்பட்ட போது அதற்குள் இருந்து பொருட்கள் வெளியாகியுள்ளன. இதனை அடுத்து மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் எஸ் முரளீஸ்வரனின் பணிப்பின் பேரில் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் உதயகுமாரின் உத்தரவின் பேரில் குறித்த உணவு விடுதி பொது சுகாதார பரிசோதகர்களினால் சோதனையிடப்பட்டது. அதன்போது மனித பாவனைக்கு உதவாத பழுதடைந்த காலாவதியான சமைத்த பெருமளவிலான உணவுப் பொருட்கள் அங்கிருந்து மீட்கப்பட்டதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்தனர். குறித்த வர்த்தகர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதுடன் அங்கிருந்து பெருமளவிலான சமைத்த உணவுப் பொருட்களும் சுகாதார அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த உணவுப் பொருட்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக சுகாதார அதிகாரிகள் மேலும் தெரிவித்தனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.